ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் மகிழ்ச்சியாவும் ஆனந்தமாவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட கடவுளை பிரார்த்தித்து இன்னைக்கு கதைக்குள்ள போகலாம். முன்பொரு காலத்துல வேதங்களையும் பண்டைய வேதங்களையும் பல வருடங்களா படிச்சு அந்த ஒரு அறிஞர் இருந்தாரு. அவருக்கு மிகுந்த அறிவாளியாகவும் நம்ம தான் இருக்கிறோம் இந்த உலகத்திலேயே அப்படின்னு எல்லார்கிட்டையும் பெருமை சொல்வதாக இருக்கக்கூடிய ஒரு குணத்தை கொண்டவரா மாறிவிட்டாரு. தன்னோட கிராமத்துல யாருமே தன்னை மாதிரி ஞான உடையவங்க கிடையாது, தனக்கு இணையா ஞானத்துல சிறந்தவங்க இருக்க முடியாது என்று நம்பினாரு. அவர் தன்னோட கிராமத்திற்கு திரும்பிய போது ஒரு விவசாயி அவரிடம் ஒரு ஆழமான கேள்வியை கேட்டாரு. மக்கள் ஏன் மகிழ்ச்சியற்றவர்களாக இருக்கிறாங்க? செல்வம் உள்ளவர்கள் கூட அப்படி இருக்காங்களே, ஏன் அப்படின்னு கேட்டாரு. ஏன்னா மக்களிடம் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான பணம் இல்லை என்று அறிஞர் பதில் கூறினார். விவசாயி, என்னிடம் செல்வம் இருந்தாலும் நான் மகிழ்ச்சியற்றனாகவே இருக்கிறேன், அது ஏன் என்றார். அறிஞரிடம் பதில் இல்லை. தனது துயரத்திற்கான உண்மையான காரணத்தை கண்டுபிடிக்க முடிந்தால் விவசாயி தன்னோட சொத்துக்கள் அனைத்தையும் அந்த அறிஞருக்கு நன்கொடையாக வழங்க முன்வந்தாரு. பேராசையால தூண்டப்பட்ட அந்த அறிஞரும் அதை ஏற்றுக்கொண்டு பதில தேடத் தொடங்கினார். எல்லா வசனங்களையும் எல்லா குறிப்புகளையும் மீண்டும் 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 படிச்ச பிறகும் அவருக்கு திருப்திகரமான விளக்கத்தை கண்டுபிடிக்க முடியல. இப்படியே காலங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அவரு ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ளும் போது ஒரு நாள் தெருவுல பிச்சை எடுத்து கொண்டிருந்த ஒரு ஏழை மனிதனை பார்த்தாரு. அவர்கிட்ட பேசினாரு. ஆஹ் அவர் வந்து கேட்டாரு, ஏன் இவ்வளவு கவலையா இருக்கீங்க என்று அந்த பிச்சைக்காரர் கேட்டாரு, யாசகம் எடுக்கக்கூடியவர். அதற்கு நம்ம அறிஞரும் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொன்னாரு. அதற்கு அந்த யாசகம் கேட்பவர் அவர் சொல்றாரு, ஐயா உங்களுக்கு நான் உதவ முடியும், ஆஹ் ஆனா அதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை என்று அந்த பிச்சைக்காரர் சொன்னாரு. அப்படியா, என்ன அது அப்படின்னு நம்ம அறிஞர் கேட்கிறாரு. அதற்கு அந்த பிச்சைக்காரர், நீங்க அதற்கான பதிலை தெரிஞ்சுக்கணும், அதாவது செல்வம்லாம் இருந்தாலும் ஏன் அவங்க மகிழ்ச்சியா இல்ல அப்படின்றதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கொஞ்ச நாள் என் கூட வாழணும், என்னோட வாழ்க்கைய நீங்க வாழணும் அப்படின்னு மட்டும் ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. அப்படியே அவர் பாக்குறதுக்கு ரொம்ப அழுக்கா இருந்தாரு, தெருக்குள்ள வசிக்க கூடியவரா இருந்தாரு. இருந்தாலும் அந்த அறிஞருக்கு ஆசை என்னன்னா, எப்படியாவது அந்த விவசாயியோட சொத்தை வாங்கிடணும் அவர்கிட்ட இருந்து அப்படின்றனால சரின்னு இவர்கிட்ட ஒத்துக்கிட்டாரு. அதாவது இவர் கூட வாழ்றதுக்கு. அந்த அறிஞரும் பிச்சைக்காரரோட வாழத் தொடங்கினாரு. நாட்கள் கடந்து விட்டன. ஆனா அவங்களுக்கு பதில் மட்டும் கிடைக்கவே இல்லை. அப்ப அந்த பிச்சைக்காரர் நம்ம அறிஞர்கிட்ட சொல்றாரு, ஆஹ் தன்னோட தான் சமைத்த உணவை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னாரு. அதற்கு முன்பு அந்த மாதிரி நினைச்சு கூட பார்த்ததில்ல அறிஞர். இருந்தாலும் விரக்தி அவருக்கு, இப்படி ஒரு உணவை சாப்பிடணுமே அப்படின்னு. ஆனா பேராசை யாரை விட்டது? அதனால சரின்னு ஒத்துக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாரு. அடுத்த நாள் இன்னொன்னு சொல்றாரு. என்னன்னா தன்னோடைய தெருக்கள்ல பிச்சை எடுக்க சொன்னாரு. அதுவும் அவர் மனசுக்கு பிடிக்கல. இருந்தாலும் என்ன பண்றது, ஆசை. அதனால அந்த சொத்துக்காக சரின்னு போய் பிச்சை எடுத்தாரு. மூன்றாவதா இன்னொன்னு சொல்றாரு. என்னன்னா தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மீதி உணவை சாப்பிட சொன்னாரு. அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னாலலாம் பொறுத்துக்க முடியாது அப்படின்னு பயங்கர கோபமாகவும் அவமானமாகவும் இருந்த அந்த அறிஞருக்கு கத்துற தோணிருச்சு. அதனால கத்திட்டாரு. எப்படி நீ வந்து என்னை இப்படி சொல்லலாம், நான் எவ்வளவு பெரிய அறிவாளி அறிஞரு, நீ ஒரு பதில் தருவன்றதுக்காக நான் வந்து நீ சொல்றதெல்லாம் செஞ்சா நீ மீதி வச்ச உணவை என்ன கடைசியா சாப்பிட சொல்றியே, அப்ப நான் வந்து என்னை என்ன நினைச்சுக்கிட்ட அப்படின்னு பயங்கர கோபமா கத்துறாரு. உடனே அதற்கு அந்த மனிதர் பதில் சொல்றாரு, ஐயா இதாங்க பதிலு. இதுக்கு முன்னாடி என்ன போல ஒருத்தர்கிட்ட நீங்க தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டீங்க. ஏன் நாங்க தொட்ட தண்ணியை கூட நீங்க குடிக்க மாட்டீங்க. ஆனா உங்களோட பேராசை உங்களை என் கூட வாழ வைத்தது, என்னோட உணவை சாப்பிட வைத்தது, என்னோட தெருக்கள்ல பிச்சை எடுக்கவும் வைத்தது. பேராசை தாங்க தொடர்ந்து வளர்ந்து வரும் ஆசைகளுமே மனித துக்கத்திற்கு துன்பத்திற்கு உண்மையான காரணம். அவை மக்களை ஒரு போதும் நிம்மதியா இருக்க விடாது. அவங்க ஒரு போதும் நினைக்காத விஷயங்களை செய்ய வைக்கின்றன. அவங்க வாழ்க்கையில அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யணும், செய்யவாங்களா அப்படின்னது கூட அவங்களுக்கு இது வரைக்கும் நினைக்காத விஷயத்த கூட செய்ய வைக்க கூடியதுதான் அந்த பேராசை என்று சிரித்து கொண்டே கூறி முடித்தார் அந்த யாசகம் பெறுபவர். அந்த நேரத்துல அறிஞர் உண்மைய உணர்ந்தாரு. ஆசைகளை நாம் எவ்வளவு அதிகமாக துரத்துகிறோமோ அவ்வளவு அதிகமாக நாம் துன்பப்படுகிறோம். அதாவது நம்ம ஆசையை அடையணும்னு அந்த விஷயத்துக்காக அதை துரத்தி அதை அடைய விரும்பும் போது நம்ம அந்த அளவுக்கு அதிகமா துன்பப்படுகிறோம். தற்காலிக ஆதாயங்களுக்காக நமது மதிப்புகள், நமது கண்ணியம், நமது சுய ஒழுக்கம் மற்றும் நமது மன அமைதியை நாம அதுக்காக சமரசம் செய்கிறோம்.
நாம எப்பயுமே திருப்தி அடைய கற்றுக்கொள்வோம். நம்மிடம் இருப்பதை மதிக்க வேண்டும். பேராசையால சிக்கிக் கொள்வதை தவிர்ப்போம். பேராசை துக்கத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாம நாம் உண்மையில் யார் என்பதையே இழக்கச் செய்யும் என்பதையும் உணர்ந்தார் அந்த அறிஞர். இப்பொழுதுதான் நான் முழுமையாக அறிஞனாக மாறுவதற்கான தகுதியை பெற்றுள்ளேன் என்று அந்த யாசகம் கேட்பவரிடம் மன்னிப்பு கோரி நன்றியும் கூறி அவர் அந்த இடத்திலிருந்து விடைபெற்று சென்றார். செல்வ அந்த விவசாயியிடம் செல்வத்தை பெறுவதற்கல்ல, தன் குருவிடம் பாடங்களை கற்றுக்கொள்ள. நாமும் நம் வாழ்க்கையை அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நமது தேவையில்லாத ஆசைகளை தவிர்ப்போம். எது தேவையோ அதை பெறுவதற்காக மன நிம்மதியோடு, சுய ஒழுக்கத்தோடு, நேர்மையோடு, அன்போடு உழைப்போம். ஓம் நம சிவாய. நன்றி.